தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய முதலாம் ஆண்டு போன வருடம் இதே நாளில் எங்களுடைய இதே நாளுன்னா இந்த காலகட்டத்தில் எங்களுடைய நிர்வாகம் பொறுப்புக்கு வந்தது. இந்த ஒரு வருட காலம் எங்களுடைய மனசாட்சிக்கும் எங்கள் எல்லாருமே நேர்மையாக உழைச்சிருக்கோம். நாங்கள் அதை முழுமையாக நாங்கள் இந்த நேரத்தில் வெளிப்படுத்திக்கிறதுல பெருமை அடைகிறோம். ரெண்டாவது, ஏன் நாங்கள் என்னென்ன வாக்குறுதிகள் சொல்லி வந்தோமோ அதையெல்லாம் இந்த ஒரு வருட காலகட்டத்திலேயே எங்களால் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது விழுக்காடு நாங்கள் கடந்திருக்கோங்கிறதுலையும் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது. இந்த செயற்குழுவில் தமிழக முதல்வர் அம்மா அவர்கள் சீக்கிரம் உடல்நலம் பெற்று மீண்டும் தமிழகத்தினுடைய மக்கள் பணிக்கு வந்து பணியாற்ற வேண்டும் என்று இந்த செயற்குழு முழுமையாக இந்த அந்த நேரத்தில் பிரார்த்திச்சுக்கிட்டோம். அதுபோக எங்களுடைய கடந்த கால செயல்பாடுகள் அனைத்தையும் நாங்கள் ஒரு முறை ரிவைஸ் பண்ணி பார்த்தோம், திரும்பி பார்த்தோம். எதெல்லாம் நாங்கள்லாம் அனுபவத்துக்கு புதியவர்கள், எல்லாம் நடிகர்கள், வெவ்வேறு இடங்களில் நாங்கள்லாமே வந்து எங்களுடைய திறமைகள் இருந்தாலும் நிர்வாகம் என்பது வேற ஒரு விஷயம். அது சட்டப்படி நடக்கணும். சில விஷயங்கள் வந்து எதிர்கால திட்டமிடல் இருக்கணும், கடந்த கால செயல்பாடுகளை நாங்கள் புரிஞ்சுக்கணும். இதுக்கெல்லாமே ஒரு காலகட்டம் தேவைப்பட்டது. நாங்கள் இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய திறமையானவர்கள், சீனியர்ஸ், இதுலேயே அனுபவம் பெற்றவர்கள், குட்டி பெத்துமணி மேடம், பூச்சி சார், இன்னும் ராஜேஷ் அண்ணன், பாலையா அண்ணன், இப்படி எல்லா திறமையாளர்களையும் நாங்கள் வந்து அவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டுக்கிட்டு எதெல்லாம் உடனடியாக தீர்க்க வேண்டிய பிரச்சனை, எதெல்லாம் கொஞ்சம் காலதாமதம். ஏன்னா இந்த நிர்வாகம் வந்து வெறும் அரசியல் அல்லது வெறும் சட்டப்படியாக மட்டும் இயங்கிட முடியாது. ஏன்னா இது ஒரு நடிகர் சங்கம். இதில் மூத்த கலைஞர்கள் இருக்காங்க, நடிகர்களுடைய திறமைகள் இருக்குது, அவர்களுடைய சர்வீஸ் இருக்குது, அவர்கள் இந்த கலைச்சேவை செஞ்சதுக்கு அவர்களுக்கு ஒரு மரியாதை எல்லாமே நாங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். ஆனால் சட்டப்படியாக சில விஷயங்களையும் நாங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. இந்த இரண்டு விதமான குதிரையில் சவாரி செய்கிறது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருந்தது. ஆனால் அனைத்தையும் மனசாட்சிப்படியே நாங்கள் செய்திருக்கிறோம் அப்படிங்கிறதுல இந்த நேரத்தில் தமிழக மக்களுக்கும் எங்களுடைய உறுப்பினர்கள், தமிழகமெங்கும் இருக்கக்கூடிய எங்களுடைய உறுப்பினர்களுக்கு இந்த ஊடகங்கள் மூலம் நாங்கள் தெரியப்படுத்திக்கிறோம். அதே சமயத்தில் இந்த ஒரு வருட காலமும் எங்களோடு பயணித்து தொலைத்த தொலைக்காட்சிகளும் சரி, பத்திரிகை ஊடகங்கள் அனைத்துமே நீங்கள் நேர்மையாக எங்களோட பயணித்து வந்திருக்கீங்க. எங்களுடைய குரலையும் எங்களுடைய ஆதங்கத்தையும் எங்களுடைய செயல்பாட்டையும் நிறையா எங்கள் உறுப்பினர்கள்ட்டையும் தமிழக மக்கள்கிட்டையும் கொண்டு சேர்த்திருக்கீங்க. அதில் வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எதிர்காலத்தில் இதே நட்போட நம்ம பயணிப்போம்னு இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
பொதுக்குழு ஐஎஸ் பொதுக்குழு வந்து ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் மாதம் நடக்கணுங்கிறது எங்களுடைய சட்ட விதி. போன வருடத்தில் செப்டம்பர் மாதத்தில் வந்து தேர்தல் நடந்திருந்ததுனாலையும் அந்த நிர்வாகத்தினால் அந்த செய்தியில் செயற்குழு நடத்த முடியல. நாங்கள் பொறுப்புக்கு வந்தது அக்டோபர் மாதம். பொறுப்புக்கு வந்தவுடன் செயற்குழு நடத்தணும்னா நிர்வாகத்தை முதல்ல நாங்கள் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, நிர்வாகத்தினுடைய பழைய நிர்வாகத்தில் இருந்த கணக்கு வழக்குகள் அத்தனையும் வாங்கி அந்த அந்த நிர்வாகம் நடத்த வேண்டிய செயற்குழு தான் நாங்கள் நடத்த வேண்டியது இருந்தது. அதுக்கு ஒரு சில மாதங்களை எடுத்து நாங்கள் மார்ச் மாதத்தில் செயற்குழு நடத்தி முடித்தோம். அதை சிறப்பாக நடத்தி முடித்தோம். இந்த செயற்குழு செப்டம்பர் மாதத்தில் நடத்தணும்னா ஆறு மாத இடைவெளியிலேயே நாங்கள் உடனே நடத்த வேண்டிய கட்டாயம் இருந்தது. அதுக்கு ஒரு மிகப்பெரிய செலவுகள் இருந்தது, எல்லாமே இருந்தது. அதனால் இந்த நவம்பர் மாதம், வருகின்ற நவம்பர் மாதம் இந்த எங்களுடைய செயற்குழு நடப்பதற்கு முழுமையாக நாங்கள் வந்து திட்டமிட்டிருக்கோம். அதற்கு பொதுக்குழு நட மன்னிக்கணும் பொதுக்குழு நடத்துறதுக்கு முழுமையாக திட்டமிட்டிருக்கோம். செப்டம்பர் நவ நவம்பர் மாதத்தில் கடைசி வாரத்தில் அந்த பொதுக்குழு இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அடுத்த வாரத்தில் அதற்கான அறிவிப்பு வெளியிடப்படும்.
அதே மாதிரி
அது வந்து நாங்கள் எங்களுடைய சொசைட்டி ஆக்ட் படி அதை வந்து முறையாக அவங்களுக்கு நாங்கள் தகவல் தெரிவிச்சிருக்கிறோம். அது அந்த அடுத்த வாரத்தில் அதுக்கான தீர்மானங்கள் அனைத்தும் நிறைவேற்றப்படும்.
அல்ல, அதே மாதிரி பல வதந்திகள் இருக்கு இல்லையா, நம்மளை பத்தி பல வதந்திகள், அதுல எதுவுமே உண்மை கிடையாது.
இல்லை, அடுத்த சொல்லுறேன். ஆமாம், ஏன் இருக்குது.
அதை யாராலும் செக் பண்ணிக்கலாம்.
அதாவது அதாவது இப்போ ஊடகங்கள் வந்து ஒரு சில பதில்களை சொல்ல, கடந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு நிறையா எங்களை பற்றின வதந்திகள் அல்லது எங்களை பற்றின எங்கள் மேலே இருக்கிற குற்றச்சாட்டுகள் அனைத்துமே உங்களுக்கு வந்து ஒரு புதுசு புதுசாக வந்திருக்கும். ஏன்னா கடந்த தேர்தல் அப்போ நாங்கள் ஒரு குற்றச்சாட்டு சொல்லி வந்தோம். இப்போ எங்கள் மேலேயே ஒரு குற்றச்சாட்டு அப்படிங்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும், மக்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி. ஆனால் எங்கள்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு விஷயம்னா நேர்மை மட்டும்தான். முழுமையாக நூறு விழுக்காடு நேர்மையோடு இந்த நிர்வாகம் செயல்படுகிறது என்பதை ஆணித்தரமாக அடித்து நாங்கள் சொல்லிக்கிறோம். எந்த ச எல்லாத்தையும் மன்றங்களில் நீதிமன்றங்களில் நாங்கள் நேர்மையாக அணுகுவோம். அது வந்து பயப்படணும்னோ அல்லது வந்து யாருக்கும் வந்து சொல்ல பதில் சொல்லக்கூடாது என்பதோ அல்ல. அனைவரையும் மதிக்கிறோம். எங்களை கேள்வி கேட்பவர்களைத்தான் அதிகமாக நாங்கள் மதிக்கிறோம். ஏன் தெரியுங்களா? எங்களுடைய செயல்பாடு இன்னும் வீரியமாக இருக்கும் அப்போ தான்.
கண்டிப்பா
அதனால் நீதிமன்றத்தில் அனைத்து விஷயங்களும் நீதிமன்றத்தில் இருக்கிறது. அந்த நீதிமன்றத்தில் எங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தையும் முழுமையாக நாங்கள் வெளிப்படுத்தி எங்களை நாங்கள் நிரூபிச்சுக்குவோம் அப்படிங்கிற எங்களுக்கு நம்பிக்கையும் இருக்குது. அதை இந்த நேரத்தில் மிக நேர்மையாக நான் பதிவு பண்ணிக்கிறோம். சரியா?
வெளியூரில் இருக்கின்ற நாடக நடிகர்கள்லாம் அழைக்கின்ற.
ஆமாங்க, பொதுக்குழு என்றால் எல்லா நாள். போன வருடம் போன வருடம் கிட்டத்தட்ட எங்களுக்கு தேர்தலுக்கு வந்து நீங்கள் நம்ப மாட்டீங்க, தேர்தலில் த்ரீ மூவாயிரத்தி ஐநூறு உறுப்பினர்களில் கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் வந்து தேர்தலில் எங்களுக்கு நைன்டி பர்சன்ட் முதல் தடவை அதை வந்து பதிவு பண்ணினது.
மொத தடவை இவ்வளோ பெரிய ஒரு
இந்த நிர்வாகம் அந்த நிர்வாகம் அல்ல, ஒரு ஒரு எழுச்சியோடு வந்து பதிவு பண்ணாங்க வயதானவர்கள்லேருந்து எல்லாருமே. அவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறோம். ரெண்டாவது, எங்களுடைய முதல் பொதுக்குழு இரண்டாயிரம் பேர் வந்து தமிழகத்திலிருந்து வந்து பதிவு பண்ணிக்கிட்டாங்க, அந்த பங்கேற்றுக்கிட்டாங்க. இந்த பொதுக்குழுவையும் நாங்கள் வந்து அதே போல் எதிர்பார்க்குறோம். இப்போது இந்த நிர்வாகம் ஏற்றுக்கிட்ட இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அறுபது வயது, எழுபது வயது, எண்பது வயது எல்லாருக்குமே பென்ஷன் வந்து ஐநூறு ரூபாய் மட்டும் கொடுக்கப்பட்டிருந்ததில் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரையிலும், ஆயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரையிலும் இன்னைக்கு அத்தனை பேருக்கும் பென்ஷன் போய்கிட்டு இருக்கு இந்த இந்த வயதுக்குட்பட்டவர்களுக்கு. அதே போல் தமிழகம் எங்கும் இருக்கக்கூடிய பள்ளி குழந்தைகளை கணக்கெடுத்ததில் பள்ளிக்கூட கல்லூரிகளில் கிட்டத்தட்ட ஐம்பது குழந்தைகளுக்கு கல்லூரிகளில் நாங்கள் இடம் வாங்கி கொடுத்துருக்கோம். மருத்துவ உதவிகளை முறைப்படி செஞ்சு கொடுத்துருக்கோம். இன்னைக்கு கண் மருத்துவத்துக்காக கண் இலவசமாக கண் மருத்துவமனை சிறப்பு முகாம் ப்ளஸ் அவங்களுக்கு அதுக்கு ஒரு க அடையாள அட்டை கொடுக்கப்படுது. கோயம்புத்தூரில் மருத்துவமனை, திரு சேலத்தில் மருத்துவமனை எல்லாம் அங்கே இருக்கிற உறுப்பினர்கள் மேஜர் ஆப்ரே
இது பதவியேற்ற ஒரு மாசத்துக்குள்ளேயே தீபாவளி கொண்டாடி எல்லாருக்கும் புடவை, ப வேஷ்டி, ஸ்வீட்ஸ் கொடுத்துருக்கோம்.
அது கொடுத்து கொடுத்துருக்கோம்.
இந்த வருஷமும் கொடுக்குறோம்.
மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட போது, அது டிசம்பர் மாதம் மழை வெள்ளம் பார்த்தீங்கன்னா போன அக்டோபரில் தீபாவளி, உடனே மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டதுக்கு ஒரு மாதம் கடுமையாக எல்லாருமே வந்து சொந்த பண்ணி உழைச்சி கொண்டே உறுப்பினர்கள்ட்ட சேர்த்துனாங்க. இப்படி எவ்வரி மாதம் ஒவ்வொரு மாதமும் மிகச்சிறந்த செயல்பாடுகளை எங்கள் செயற்குழு உறுப்பினர்களோடு இந்த நிர்வாகம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இப்போ வருகின்ற தீபாவளியை தமிழகமெங்கும் இருக்கக்கூடிய எங்கள் உறுப்பினர்களோடு அதே போல் பரிசு பொருட்களுடன் நாங்கள் சென்று எங்களுடைய தீபாவளி பரிசு எங்களுடைய சந்தோஷத்தை நாங்கள் பகிர்ந்துக்க போகிறோம். தொடர்ந்து பொதுக்குழுவில் நாங்கள் அவங்களையெல்லாம் சந்திக்க போகிறோம். நேர்மையாகத்தான் நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோங்கிறதுல இந்த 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 செயல்பாடுகளை எல்லாம் நாங்கள் மீண்டும் பதிவு செஞ்சுக்கிறோம்.